வணக்கம். சென்னை சேத்துப்பட்டு தனியார் மன்றத்தில் இந்திய கடலோர காவல்படை ஓய்வு பெற்ற வீரர்கள் நல சங்கத்தின் எட்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. முன்னதாக நல சங்கத்திற்கென்று கொடி மற்றும் இணையதள சேவை துவக்கப்பட்டது. அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நலசங்கத்தின் தலைவர் என் பரதன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: ஓய்வு பெற்ற நாங்கள் ஒன்றிணைந்து சென்னையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த நல சங்கத்தை துவங்கினோம். வெற்றிகரமாக ஏழு ஆண்டுகள் கடந்து எட்டாம் ஆண்டு துவக்க விழாவில் நல சங்கத்திற்கு என புதிதாக கொடியை அறிமுகம் செய்து இணையதளத்தையும் உருவாக்கியுள்ளோம். இனி நலசங்கத்தின் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் முதலில் இந்த கொடியை ஏற்ற பின்புதான் நிகழ்ச்சியை நடத்துவது என்று முடிவு செய்துள்ளோம். இன்று துவக்கப்பட்ட இணையதளத்தில் வேலைவாய்ப்பு தொடர்பாக செய்தியும், நலசங்க உறுப்பினர்களாக உள்ளவர்கள் குடும்பத்தினர் பயன்பெறும் வகையில் வரன் பற்றிய செய்தியும் பதிவு செய்யப்படும் என்று கூறினார். இந்த நலசங்கமானது தமிழகத்தில்தான் முதல் முதலில் துவங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்தியா முழுவதும் இப்பொழுது தொடர்ச்சியாக நலசங்கங்கள் துவக்கியுள்ளோம். இதுவரை நலசங்கத்தில் சுமார் நானூற்றுக்கும் மேற்பட்டோர் உறுப்பினராக உள்ளனர். இப்போது இணையதள சேவை துவங்கியுள்ளதால் அதிகமாக உறுப்பினர்கள் சேருவார்கள் என்று கூறினார். கடலில் ஆபத்தான பணி செய்த நாங்கள் தற்போதும் ஒன்றிணைந்து இருக்கத்தான் இந்த நலசங்கத்தை துவக்கியுள்ளோம். மேலும் நாங்கள் அவசர காலங்களில் அரசுடன் இணைந்து மக்களுக்கு உதவி செய்து வருகிறோம். குறிப்பாக பேரிடர் மற்றும் கொரோனா காலங்களில் நாங்கள் உதவி செய்துள்ளோம். அதனால் மத்திய அரசாங்கம் ராணுவ வீரர்களுக்கு கொடுக்கும் முன்னாள் ராணுவ வீரர் என்ற அங்கீகாரம் போல் எங்களுக்கும் தர வேண்டும் என்று கூறினார்.
நம் நாங்கள் எல்லாரும் இங்கே கூடியிருக்கிறது, இன்னைக்கு கூடியிருக்கிறதுடைய காரணம் எங்களுடைய சங்கத்தின் ஆண்டு விழா. ஏழு ஆண்டுகள் முடிந்து எட்டாவது ஆண்டு தொடக்கம் இன்று. அதற்காக நாங்கள் எல்லோரும் கூடி இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது இந்த சங்கம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பித்து எங்கள் வெடரன் ரிட்டையர் ஆன ஒவ்வொருத்தருடைய நலத்துக்காகவும் இந்த சங்கத்தை உருவாக்கப்பட்டது. முதல்ல வந்து நாங்கள் இங்கே த தமிழ்நாட்டில் தான் இந்த சங்கத்தை வந்து நாங்கள் தொடங்கினோம். இப்போ வந்து படிப்படியாக, ஏனென்றால் இது வந்து ஒரு இந்த கோஸ்ட் கார்டுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியா ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இருந்தவங்க எல்லாரும் இந்த கோஸ்ட் கார்டில் பணிபுரிஞ்சதுனால நாங்கள் வந்து இந்த இதை வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டையும் நாங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணி எல்லா ஸ்டேட்லையும் ஹெட்டு போட்டு எல்லா அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஓய்வு பெற்றவர்களையும் நல சங்க மூலியமாக அவர்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்வதற்காக இந்த சங்கத்தை நாங்கள் ஆல் இந்தியா லெவலில் நாங்கள் இப்போ உருவாக்கி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் நாங்கள் ஹெட்டு போட்டு இப்போ நாங்கள் வந்து தமிழ்நாடு, யூபி, பஞ்சாப், ஆந்திர பிரதேஷ், இப்படி கேரளா, கர்நாடகா, இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டையும் நாங்கள் வந்து ஒவ்வொரு ஹெட்டு போட்டு இப்போ நாங்கள் ஆல் ஓவர் இந்தியா லெவலில் இப்போ ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ Indian Coast Guard Veteran Welfare Association என்ற பேரில் இதை நாங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறோம். இது வந்து ஏழு ஆண்டுகள் முடிந்து விட்டது. ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி இது சென்னையில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து ஒவ்வொருத்தருடைய நலனுக்காகவும் ஒவ்வொருத்தருடைய ஒரு ஒரு ஒற்றுமையோடு இருந்து எந்த பிரச்சனைகளையும் அணுக வேண்டும் என்பதற்காக இந்த சங்கத்தை ஆரம்பித்தோம். அதற்கு பின்பு நாங்கள் மற்ற ஸ்டேட்ல இருக்கவங்களுக்கு எல்லாத்தையும் இதோட இணைச்சு இப்போ தனித்தனியா இப்போ ஸ்டேட் ஹெட் போட்டு இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய இதுகள் இப்போ நீங்க பார்த்தீங்க, இங்க வந்து இன்னைக்கு வந்து வெப்சைட் அப்ளிகேஷன் லான்ச் பண்ணாரு. இப்போ எல்லாத்தையும் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதுல வந்து எங்களுக்கு ஜாப் டெஸ்க் அப்படிங்கிற ஒரு இது, அதே மாதிரி மேட்ரிமோனி. இப்போ எங்கதுலேயே வந்து இப்போ இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இப்போ குழந்தைங்களுக்கு கல்யாணம் பார்க்குறோம், இது வரன் பார்க்குறோம். அதை வந்து அடுத்தவங்க தெரியாதவங்ககிட்ட போய் அந்த வரனை போய் பார்க்கறது பண்றதை விட நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் ஒன்னா வேலை பார்த்த நம்மளுக்குள்ளேயே அந்த மாதிரி நிறைய எங்களுக்குள்ள பண்ண ஆரம்பிச்சதுனால நாங்கள் இதை வந்து எல்லா வரனுடைய விவரங்கள் எல்லாம் ஒரு சேகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனையில நாங்க இந்த மேட்ரிமோனி, ஜாப் டெஸ்க்கு இந்த மாதிரி எல்லா அப்ளிகேஷனையும் கொண்டு வந்து இப்போ இந்த வெப்சைட்டை உருவாக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து எல்லா வெட்டரனுக்கும் வந்து இந்த வெப்சைட் அப்ளிகேஷன் எல்லாருக்கும் வந்து நல்ல வெற்றியான பலனை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதுதான் இந்த எட்டாவது எங்களுடைய ஆண்டு தொடக்க விழாவில் இந்த அப்ளிகேஷனை நாங்கள் லான்ச் பண்ணது. இது அடுத்த ஒரு படி எங்களுடைய உயர்வு என்றே கூற கூற முடியும். அதே மாதிரி நாங்கள் எல்லாருடைய ஒன்றிணைந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற இதுகள்லாம் நீங்க வந்து டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்களுடைய இது கிடையாது, எந்த மாதிரி கிடையாது. நாங்கள் வந்து கப்பல்லையும் கடல்லையும் அலையிலையும் காத்துலையும் ஒன்னா நாங்க வந்து வேலை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு டீமா செஞ்சா தான் எந்த வேலையுமே நம்ம வந்து சக்சஸா பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ஆபத்தான வேலைகளை எல்லாம் சேர்ந்து செஞ்சு நாங்க பல மாநிலங்களிலிருந்து வந்து இந்த மாதிரி ஒன்னா சேர்ந்து இந்த கோஸ்ட் கார்டுல சேர்ந்ததுனால அதுக்கப்புறம் ஓய்வு பெற்ற உடனே அந்த உறவு வந்து பிரிஞ்சு போயிடக்கூடாது, அந்த நண்பர்களை விடக்கூடாது என்பதுதான் மெயின் யோசனையாக இந்த சங்கம் நாங்கள் தொடங்கினோம். அது நல்லபடியாக நல்ல வெற்றிகரமாக போய்கொண்டிருக்கிறது. அதற்கு எனக்கு எனக்கு இந்த சங்கத்தின் தலைவர் என்ற முறையில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். மிகவும் அஹ், எல்லாருடைய உறுதுணையோடும் நன்றாக போய்க் கொண்டிருக்கிறது. இன்னும் படிப்படியாக மேலும் மேலும் உய- இந்த சங்கத்தினுடைய தொண்டு அஹ், படிப்படியாக உயரும் என்ற நம்பிக்கையும் நான் தருகின்றேன். ஆஹ் இன்று நான் இருக்கலாம், நாளை மற்ற யாரு வந்தாலும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, என்னுடைய சகோதரர்கள் இந்த சங்கத்தை கட்டி ப- காப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக உண்டு.
உடன் பொதுச் செயலாளர் பி கே பாபு, பொருளாளர் ஆர் ராஜகோபால், முதன்மை ஆலோசகர் வழக்கறிஞர் எம் கே கோவிந்தன் மற்றும் நலசங்க உறுப்பினர்கள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.